அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு அப்புறம் சுண்டல் கூட்டு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வெண்டைக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கணும் வெண்டைக்காயை. வெண்டைக்காயில் பிசு பிசு தன்மை இருக்கும்ல, அது போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பார்த்திங்களா, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ வெண்டைக்காய் குழம்புக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் புளிக்குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம் அஞ்சாறு வெந்தயம், அப்புறம் சீரகம் கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் ம் வெங்காயம் வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடணும். ஆ கம்ம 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 கம்மன்னு எப்படி வாசம் வருது பாருங்க. கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கின பிற்பாடு நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். வெண்டைக்காய் குழம்புக்கு தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், பெருங்காயத்தூள், உப்பு, மிளகா பொடி எல்லாம் போட்டுருக்கிறேன். தேவைக்கேற்ப காரம் போட்டுக்கோங்கப்பா. இந்த தக்காளி எல்லாம் பஞ்சர் ஆகணும், அந்த அளவுக்கு வணக்கணும். வணக்கிறதுல தான் குழம்பே இருக்குது. இந்த அந்த தக்காளியெல்லாம் பஞ்சர் ஆகணும். நல்லா வதக்கணும். வெண்டைக்காய் குழம்புக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு. தக்காளி எப்படி பஞ்சர் பண்ணி வச்சிருக்கிறேன்னு இப்படி பஞ்சர் ஆயிடணும். நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் எடுத்து கொட்டணும். வெண்டைக்காய் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெண்டைக்காய் இதுலேயே வேகட்டும். அந்த இதுலேயே காரமெல்லாம் இறங்கணும். அப்புறம் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் காரம் இறங்கட்டும். வெண்டைக்காயில் கொஞ்சம் காரம், உப்பு காரம் கொஞ்சம் இறங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டும். வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம் சூப்பரா இறக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். சுண்டல் குழம்புக்கு ஊற வச்ச சுண்டலை குக்கரில் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கணும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுண்டல் குழம்பு, சுண்டல் கூட்டு. ஆ ஆமாம், அப்படி சொல்லலாம். கும் சுண்டல் கூட்டு. சுண்டல் குழம்புக்கு கூட்டுக்கு ம் கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், அப்புறம் அஞ்சாறு வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். சுண்டல் குழம்பு கூட்டு கூட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். வேகணும். உப்பு காரம்லாம் போட்டு காயெல்லாம் வெந்த பிற்பாடு உப்பு காரெல்லாம் போட்டாச்சு. நல்லா காயெல்லாம் வேகட்டும். வெந்த பிற்பாடு இறக்குறப்போ தாளிக்கிறப்போ புளி ஊற்றணும். சுண்டல் குழம்பு தாளிச்சிக்கலாம். நாங்கள் எப்போவுமே வடகம் தான் போடுவோம். வடகம் தான் வடகம் தான் வடகம் தான் நாங்கள் போட்டு தாளிப்போம். வடகம் கருவேப்பிலை போட்டு தாளிப்போம். நல்லா கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். நான் இதில் கொஞ்சம் புளி ஊற்றிருக்கிறேன், உங்கள்கிட்ட காட்டல, சாரி. கொஞ்சமாக புளி ஊற்றிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. ம் ரெண்டு கொதி வரட்டும், சூப்பராக இருக்கும் கூட்டு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கலாம். அவ்வளோதான், ஃபினிஷ், முடிஞ்சுது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் கூட்டு, சுண்டல் கூட்டு.